Hello friends, welcome to ULTRA D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் Gmail பற்றின ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நாம் வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது கூகுள் நிறுவனத்தின் Gmail சேவையை உலகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான மக்கள் வந்து பயன்படுத்திட்டு வராங்க. அதாவது Aadhaar card, PAN card, bank account வரையில் Gmail வந்து பயன்படுத்திட்டு வரதா சொல்லியிருக்காங்க. அதுவும் மாணவர்கள், அலுவலகங்கள் வேலை பார்ப்பவர்கள், முதியவர்கள் என அனைவரும் Gmail கணக்கை வந்து பயன்படுத்திட்டு வராங்க. மேலும் ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்த வேண்டும் என்றால் ஆரம்ப இன்ஸ்டால் செட்டப்பிற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த Gmail கணக்கு தான் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. சுருக்கமாக கூற வேண்டும் என்றால் அனைத்து இடங்களிலும் இந்த Gmail வந்து பயன்படுகிறது. சரி, இப்போது விஷயத்துக்கு நேரடியாக வந்துடுவோம். அதாவது நாம் நம்ம ஃபோனில் Gmail பயன்படுத்தி சில வெப்சைட் அல்லது ஆப்பை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து Gmail ஐடி கொடுத்து லாகின் செஞ்சுருப்போம். ஸோ ஒரு கட்டத்தில் அந்த வெப்சைட் அல்லது ஆப்பை வந்து பயன்படுத்தாமல் நம்ம வந்து இருப்போம், அல்லது அந்த ஆப் லிஸ்ட்டு வந்து டெலீட் செய்திருப்போம். அப்போது இருந்தாலும் அந்த ஆப்ஸ் மற்றும் வெப்சைட்டிலிருந்து நமக்கு மெயில் ஐடிக்கு மெசேஜ் வந்து தொல்லை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதாவது நீங்கள் டெலீட் செய்த அந்த ஆப்ஸ் இன்னும் உங்களது Gmail அக்கௌண்ட்டோட கனெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது அதை நம்ம எப்படி டிஸ்கனெக்ட் செய்து, அதாவது எப்படி வந்து தடுப்பது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கான வழிமுறை அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஃபஸ்ட்டு முதல்ல உங்கள் ஃபோனில் Gmail கணக்கை வந்து லாகின் செஞ்சீங்க. அடுத்தது மேலே வந்து உள்ள ப்ரொஃபைல் ஐக்கானை வந்து நீங்கள் கிளிக் செய்யுங்க. அடுத்தது வழிமுறை ரெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதன் பின்பு மேனேஜ் your Google account அப்படின்றத நீங்கள் கிளிக் செய்யணும். அதை தொடர்ந்து செக்யூரிட்டி என்னும் விருப்பத்தை வந்து நீங்கள் தேர்வு செய்யணும். அதன் பின்னர் your connection to third party apps and service என்பதை வந்து கிளிக் செய்யணும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா your connection to third party apps அப்படின்றத வந்து கிளிக் செஞ்சதுக்கப்புறம் எந்தெந்த வெப்சைட் அல்லது ஆப்குள்ளே உங்களோட Gmail ஐடி வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டில் இருக்குதோ அதை மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி நீங்கள் வந்து காட்டும். அப்போது உங்களுக்கு தேவையில்லாத வெப்சைட் மட்டும் ஆப்ஸ்களை வந்து நீங்கள் டெலிட் செஞ்சீங்கன்னா இதன் மூலம் உங்கள் Gmail ஐடி மிகவும் பாதுகாப்பானது இருக்கும் அப்படின்னு வந்து குறிப்பிடத்தக்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் சமீபத்தில் ஸோ எலான் மாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா Gmail அக்கௌண்ட்டுக்கு போட்டியாக எக்ஸ்மெயில் அப்படின்ற அக்கௌண்ட்டை வந்து கொண்டு வர இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. குறிப்பாக Gmail போல மின்னஞ்சல் சேவை வந்து இந்த எக்ஸ்மெயில் வழங்க இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனாலும் Gmail வெறும் இமெயில் அனுப்பும் சேவை மட்டும் வழங்கவில்லை. அந்த அக்கௌண்ட் மூலம் யூடியூப் முதல் கூகுள் பிளே ஸ்டோரில் கிடைக்கும் ஆப்கள் வரை அனைத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது தவிர பல்வேறு சேவைகள் Gmailல கிடைக்கதா சொல்லியிருக்காங்க. எனவே தான் உலகம் முழுவதும் அதிக மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த Gmail சேவையை வந்து பயன்படுத்திட்டு வராங்க. அதே போல் Gmail அக்கௌண்ட்டுக்கு மாறாக எதையும் வைத்து கூட பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. மைக்ரோசாஃப்ட் அவுட்லுக், யாஹூ மெயில் போன்ற எந்த போட்டியாளர்களும் நெருங்க முடியாத உச்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் நிறுவனத்தினுடைய Gmail இருக்கதா சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த Gmail சேவையில் அவ்வப்போது புதிய புதிய அம்சங்கள் சேர்த்துட்டு வரதாகவும் சொல்லியிருக்காங்க கூகுள் நிறுவனம். பின்பு Gmail பாதுகாப்பு விஷயத்தில் அதிகம் கவனம் செலுத்திட்டு வரதாகவும் சொல்லியிருக்காங்க Gmail நிறுவனம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.